SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். இன்று மார்கழி மாதம் 11ஆம் நாள், டிசம்பர் 26 வியாழக்கிழமை, ஏகாதசி திதி. மிக மிக அற்புதமான நாளுங்க இன்னைக்கு. சரிங்களா? எல்லா நாளும் அற்புதமான நாள் தான். அதுல சில நாட்கள் வந்து அந்த அற்புதம் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும். சரிங்களா? அது மாதிரி இன்று ஏகாதசி திதி. பெருமாள் வழிபாடு, பெருமாள் கோவிலுக்கு போங்க. இந்த ஏகாதசி தினத்துல வந்து ஏகாதசி திதியில் பிறந்தவங்க வழிபாடு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும் வாழ்க்கையில். மாலை 6:50 வரை சுவாதி நட்சத்திரம், பிறகு விசாகம். சரிங்களா? விசாக நட்சத்திரம் வந்துடுது. அந்த விசாக நட்சத்திரம் வர்றதுனால முருகப்பெருமான் வழிபாடு மாலை வேளைகளை செய்யுங்க, மிக மிக சிறப்பு. இன்று அமிர்த யோகம், நல்ல நேரம் காலை 10:45 டு 11:45 வரைக்கும், மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரமாக தைலம். மேஷம், தொழில் வியாபார லாபம், மனம் மகிழ்வான நிகழ்வுகள் இன்னைக்கு. சரிங்களா? தொழில் தொடர்பான வியாபார தொடர்பான லாபம் இருக்கு இன்னைக்கு. மன மகிழ்வான நிகழ்வு அனைத்து விஷயங்களையும் வந்து, அதாவது தொழில் வியாபாரத்தில் வந்து லாபம் வந்தாலே மன மகிழ்வான நிகழ்வுகள் தானே. ரிஷபம், தொழிலில் புதிய முயற்சிகள், வேலை வாய்ப்பு வரும். சரிங்களா? உங்களுடைய பிசினஸ்ல வந்து புதிய முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. இதே மாதிரி மாத்தலாமா, இப்படி இப்படி பண்ணலாமா அப்படின்ட்டு புதிய முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பும் தேடி வரும். மிதுனம், வியாபார லாபம், சுபகாரிய நிகழ்வுகள். உங்க வியாபாரத்தில் வந்து லாபம் கூடும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் சுபகாரிய நிகழ்வுகள், மிக மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். கடகம், தொழில் வாய்ப்பு, வேலைகளில் கவனம். சரிங்களா? தொழில் இல்லாதவங்களுக்கு வந்து தொழில் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த பிசினஸ்லாம் நீங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலைகளில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இன்று அமைகின்றது. சிம்மம், நன்மைகள் தேடி வரும், தந்தையால் நன்மை. சரிங்களா? நன்மைகள் தேடி வருங்க. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே தேடி வரும். நம்ம நல்ல விஷயம் பண்ணோம்னா நன்மைகள் எல்லாமே தேடி வரும். சரிங்களா? நம்ம கெடுதலான விஷயங்கள் பண்ணோம்னா கெடுதல் எல்லாமே தேடி வரும். அதனால வந்து நல்ல விஷயமே எப்பயுமே வந்து அடுத்தவங்களுக்கு நல்ல விஷயம் எல்லாமே பண்ணுங்க. ஔவையார் சொன்ன மாதிரி பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சேன்னு சொன்னாரு. ஓகேங்களா? அந்த அளவுக்குலாம் நம்ம இது தேவையில்ல. ஆனா யாரையுமே வந்து பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் வந்து நீங்க இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வாழ்க்கையே உங்களை வந்து பழி வாங்கிடும். சரிங்களா? அதனால கவனமா இருந்தவங்க. உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போது நன்மைகள் வந்து உங்களை தேடி வரும். கன்னி, பேச்சுக்களால் சிக்கல், தொழில் வியாபாரத்தில் கவனம். ஓகேங்களா? வர்ற வாடிக்கையாளர்கிட்ட வந்து நீங்க ஒரு விஷயம் வந்து பேசுவீங்க, அவங்க வந்து ஒரு விஷயம் ஒரு கேள்வி கேட்பாங்க. நீங்க அதுக்கு வந்து கோபப்பட்டோ இல்ல அவங்கள கிண்டல் பண்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் பேசுவீங்க. அதன் மூலமாக சிக்கல் வரும். அதனால பாத்தீங்கன்னா வந்து வியாபாரம் வந்து டவுன் ஆயிடும். சரிங்களா? அந்த வர்ற வாடிக்கையாளர் திரும்பி போயிடுவாங்க, அட போயா அப்படின்ட்டு. அதே டைம் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் கவனம். தொழில் பண்றவங்க வியாபாரம் பண்றவங்க வந்து அதான் சொன்னேன், வர வாடிக்கையாளர்கிட்ட வந்து ரொம்ப கவனமா நடந்துக்கோங்க, மிக மிக சிறப்பு. வாடிக்கையாளர் தாங்க நம்முடைய தெய்வம். மகாத்மா காந்தி சொன்னதுங்க இது. சரிங்களா? வர்ற வாடிக்கையாளர் தான் வந்து நமக்கு தெய்வம். என்னங்க வாடிக்கையாளர் தெய்வம் நீங்க சொல்றீங்க அப்படின்னா, ஆமாங்க, உங்களுடைய பொருள் வந்து யார்கிட்ட விற்க போறீங்க? வாடிக்கையாளர்கிட்ட தான் விற்க போறீங்க. அப்போ வாடிக்கையாளர் வந்து கொடுக்குற காசுல தான் வந்து நீங்க சாப்பிட போறீங்க. நம்முடைய தொழில் வந்து முன்னேற்றம் அடைய போகுது. அப்போ அவங்க தானே நமக்கு தெய்வம். மகாத்மா காந்தி வந்து எவ்வளவு அற்புதமா சொல்லியிருக்காரு பாருங்க. இதை கரெக்டா ஃபாலோ பண்ணணும் எல்லாருமே.
துலாம், கூட்டு தொழில் லாபம், பரிசுகள் தேடி வரும். இன்னைக்கு கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபம் அதிகரிக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா பரிசுகளும் தேடி வரும். நீங்க செஞ்ச வேலைகளுக்கு நல்ல விஷயங்கள், பரிசுகள் எல்லாமே தேடி வரும். விருச்சிகம், வேலை தேடும் முயற்சி, உடல் சார்ந்த தொந்தரவுகள். சரிங்களா? வேலை தேடும் முயற்சியில் இறங்குவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை ஆல்ரெடி இருந்துட்டு இருக்கும், அது சார்ந்த ஒரு சின்ன தொந்தரவுகள் இருக்கு, உடனுக்குடனே கவனிச்சுக்கோங்க. சரிங்களா? தனுசு, மனம் மகிழும் நிகழ்வு, குழந்தைகள் மீது கவனம். சரிங்களா? மனம் மகிழக்கூடிய நல்ல நிகழ்வு எல்லாம் நடக்கும். குழந்தைகள் மீது அதிகம் அன்னைக்கு கேர் எடுத்துக்கிங்க. அவங்களுக்கு தேவையான விஷயம் எல்லாமே வாங்கி கொடுப்பீங்க. அவங்களோட மன சந்தோஷப்படுற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க இன்னைக்கு. மகரம், வீடு வாகனம் வாங்கும் எண்ணம், காரியத்தில் வெற்றி. வீடு வாகனம் வாங்கும் எண்ணம், அதாவது தொழிலுக்காகவும் சரிதான், நம்முடைய பர்சனலுக்காகவும் சரிதான். ஒரு வீடு வாங்கணும், இல்லைன்னா வந்து வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதே டைம் பார்த்தீங்கன்னா இன்று உங்களுடைய அனைத்து செயல்களும் வெற்றிகள் தேடி வரும். கும்பம், புதிய முயற்சிகள், புதிய முயற்சிகளில் வெற்றிங்க. சரிங்களா? கும்பராசிக்கு வந்து இன்னைக்கு சிறப்பு. புதிய முயற்சிகள், சில விஷயங்கள் வந்து புதுசா வந்து இறங்குவீங்க. சரிங்களா? தைரியமா எல்லா வேலைகளும் எல்லாம் பார்ப்பீங்க, அதுல வெற்றிகள் வரும். உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகள் வரும். மீனம், தொழில் வியாபாரம் வருமானம் பெருகும். சரிங்களா? தொழிலில் வியாபாரத்தில் வருமானம் பெருகும். எதிர்பாராத சங்கடங்களும் இருக்கின்றது. சரிங்களா? எதிர்பாராத சங்கடங்களும் இருக்கின்றது. அதனால கவனமா இருந்துக்கோங்க. இன்றுமே வந்து பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து இன்று உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குமே இன்று வந்து பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டிரம் வந்து கொஞ்சம் மிச்சம் இருக்கு. இன்று ஈவினிங் வரைக்கும் இருக்கு. அதனால இன்று ஈவினிங் வரைக்குமே வந்து உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.